ஓசூரில் பிஜேபி சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் நூறாவது பிறந்தநாள் விழா மற்றும் கிறிஸ்துமஸ் திருநாள் கொண்டாட்டங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பிஜேபி சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் நூறாவது பிறந்தநாள் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பிஜேபி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் எம் நாகராஜ் தலைமையில் மகாத்மா காந்தி சாலையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வரசித்தி விநாயகர் திருக்கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டன. பின்னர் மகாத்மா காந்தி சிலை அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் மத நல்லிணக்கத்தை குறிக்கும் விதமாக மாவட்ட பிஜேபி சார்பில் கிறிஸ்துமஸ் திருநாளும் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்த ஒருவருக்கு பிஜேபி நிர்வாகிகள் கேக் ஊட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கிறிஸ்தவ மக்களுக்கு கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டாடினார்கள். இதில் ஏராளமான பிஜேபி நிர்வாகிகளும் கட்சி தொண்டர்களும் பங்கேற்றனர்.